ரஷ்யா உக்ரைனில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான சம்பவம் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. என்னடான்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த யுத்தத்தோட ஆரம்பத்திலிருந்து இது வரைக்கும் மேஜராக எந்த ஒரு கவர்மெண்ட் பில்டிங்ஸையும் இந்த முக்கியமான அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங்கையும் ரஷ்யா உக்ரைனோட பகுதிகள் மேலே ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தி அழிச்சதோ இல்லை அது சம்மந்தப்பட்ட செய்திகளோ இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யா பண்ண ரீசன்ட் ஸ்ட்ரைக்கில் உக்ரைனோட அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங்கு, இந்த அமைச்சர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறுச்சு. இந்த மாதிரி ரஷ்யா வந்து ஏகப்பட்ட வார் கிரைம்ஸ் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இது வந்து உடனடியாக ரஷ்யா மேலே மற்ற நாடுகள் அவங்களோட கண்டனங்களை தெரிவிக்கணும்னு ஒரு பெரிய குரல் எழுந்துட்டு இருக்கப்போ இது சம்மந்தப்பட்ட சில டீட்டெயில்ஸ் இப்போ வந்திருக்கு. இது வந்து ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணது உண்மை, ஆனால் அவங்க இதை ஜஸ்ட் வார்னிங் ஷாட்டை மட்டும் தான் ஃபயர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரே ஒரு ட்ரோன் மட்டும் இம்பாக்டை ஏற்படுத்துறதா உக்ரைன் ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இரண்டு ட்ரோன்கள் ஒரு இஸ்காந்தர் ஏவுகணை அந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணிருக்கு. இஸ்காந்தர் மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணிருந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் அந்த பில்டிங்கோட அந்த ஸ்ட்ரக்சர்ன்றதே கொலாப்ஸ் ஆகியிருக்கணும். ஃபுல்லாக டெஸ்ட்ராய் ஆகணும்னாலும் மேலே அதோட ரூஃப் சைடில் அடிச்சிருந்ததுன்னா அந்த டாப் ஃப்ளோர்ன்றது இந்த இடத்துல ஹெவி டேமேஜ் ஆயிருக்கணும். அப்படி எதுவுமே நடக்கலையே, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? ஸோ இதை பற்றின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். மெயினாக ரஷ்யா புது ஒரு விதத்தில் இந்த யுத்தத்தை இந்த இடத்துல தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham T P Trendings. Russia versus Ukraine ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில மேஜரா நடக்கக்கூடிய எஸ்கலேஷன்ஸ்லாம் இது வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, ரஷ்யா உக்ரைனை முக்கியமான இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அவங்களோட அம்யூனிஷன் டிப்போர்ட் இல்ல அவங்க சம்பந்தப்பட்ட முக்கியமான எக்ஸ்ட்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. பதிலுக்கு உக்ரைன் என்ன பண்ணுவாங்கன்னா, ரஷ்யாவோட அம்யூனிஷன் டிப்போ, எனர்ஜி இன்ஃப்ரா, அவங்களோட ஆயில் ரிசர்வ்லாம் எந்த இடத்துல இருக்கு, ஆயில் ரிஃபைனிங் ஃபெசிலிட்டியை ஸ்ட்ரைக் பண்ணுதுன்னு இதுதான் மேஜரான ரெட் லைனாக இருந்துச்சு. ஃபாரினோட வெப்பன்ஸை கொடுக்கறத பத்தி ரஷ்யா அதிகமாக பேசியிருந்தாலும் அதுக்கு பின்னாடி எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் உடனடியாக உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா எடுக்கல. ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் இன்டர்வியூல சொல்லியிருந்த மாதிரி எந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கையும், தலைநகரம் கியூ, அதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கையும் ரஷ்யா இது வரைக்கும் ஸ்ட்ரைக் பண்ணது கிடையாது. ஆனால் முதல் முறையா உக்ரைனோட மினிஸ்ட்ரல் ஹெட் ஆஃபீஸ், இந்த அமைச்சர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அபிஷியல் அரசு அலுவலகத்தை ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங்கை பத்தி பார்க்கணும்னு வைங்க, இது வந்து ஸ்டாலின் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். அதாவது எப்படி சொல்றது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தோட அந்த தொடக்கத்துல ஆரம்பிச்சு முழுக்க முழுக்க சோவியத்தோட ஸ்டைல்ல ஹெவி ப்ரொடெக்ஷனோட கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். இதோட அந்த ஒட்டுமொத்த பில்டிங் சைஸை பார்த்தோன்னா பத்து ஃப்ளோர்ஸ். இதுல வந்து சென்ட்ரல் ஃப்ளோர்ஸ்ன்றது பத்து, இந்த விங் ஃப்ளோர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அமைப்பு நீங்க பாத்தீங்கன்னா சைட்ல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்க மாதிரி தெரியும். அதோட சைஸை பொறுத்த வரைக்கும் ஏழுல இருந்து எட்டு ஃப்ளோர்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. உண்மையிலே பாதுகாப்புக்கு குறைவில்லாத ஹெவிலி ப்ரொடெக்டட் பங்கர்ஸை கொண்ட ஒரு கட்டிடம். வெளியில இருந்து ஒரு மிசைல் அட்டாக் நடந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த பில்டிங்ன்றதை சாச்சிட முடியாது. டைரக்டா அதோட கீ எலமெண்ட்ஸ்ல அடிக்கணும். கீழே வந்து அதோட அஸ்திவாரத்தை அசைச்சா மட்டும்தான் இந்த பில்டிங்கை டேமேஜ் பண்றதை பத்தியோ இல்லை இந்த பில்டிங்கை ஒட்டுமொத்தமாக கீழே விழ வைக்கிறத பத்தியோ நம்ம இந்த இடத்துல யோசிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்பவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு கட்டிடம். இப்போ ரஷ்யாவோட அந்த அட்டாக்கை பொறுத்தா கரெக்டாக டாப் ஃப்ளோரில் அடிச்சிருக்காங்க. இந்த டாப் ஃப்ளோரில் அடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த ரூஃப்ன்றது டேமேஜ் ஆயிருக்கு. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோர்ன்றது பார்ஷியலி டேமேஜ் ஆயிருக்கு. ஒரு ஃபயர்ன்றது பக்கத்து ரூமுக்கு ஸ்ப்ரெட் ஆன மாதிரி தெரிஞ்சாலும் அதை தவிர்த்து மேற எந்த விதமான செய்திகளும் அதில் பெருசாக உக்ரைன் சைட்ல இருந்து வரல. இப்போ இதில் பிரச்சனை இது வரைக்கும் கிடையாது. ரஷ்யா உக்ரைன் அடிச்சிட்டாங்க முதல் முறையாக அவங்களோட அமைச்சர்களோட கட்டிடத்தை. ஏன்னா பிரைம் மினிஸ்டருக்கு நாங்கள் ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க. உக்ரைனோட economic minister, human welfare minister, defence minister முதற்கொண்டு அந்த கட்டிடத்தில் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி அறைகளானது ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு கட்டிடத்தை அடிச்சிருக்கப்போ அது உக்ரைனோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக்காக இந்த இடத்துல மாறி இருக்கு. இப்போ பிரச்சனை இந்த இடத்துல எதில் ஆரம்பிக்குதுன்னா, இந்த ஸ்ட்ரைக்கோட இம்பாக்ட்னால வரல, இதை ரஷ்யா பண்ண ஒரு விதமும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களோட ஸ்ட்ராட்டஜியும் தான். ஏன்னா ஆரம்பத்தில் இதில் உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யா எங்களை அடிச்சிட்டாங்க, ஆனால் இதில் அவங்க அடிச்சது ஒரே ஒரு ட்ரோனை மட்டும் பயன்படுத்தி தான். ஒரு ஷாஹித் சூசைட் ட்ரோன்ன்றது இந்த இடத்துல வந்து இம்பாக்டை ஏற்பட்டுச்சு. மற்ற ட்ரோன்ஸ் எல்லாம் இங்கே வரக்கூடிய ட்ரோன்ஸ் எல்லாம் நாங்கள் எலக்ட்ரானிக் ஜாமிங் மூலியமாகவும் எங்கள் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் மூலியமாகவும் கீழே டவுன் பண்ணிட்டு அதனால எந்த ஒரு மேஜரான பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வீடியோ ஃபுட்டேஜ் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்பவும் அங்கேருந்து வரக்கூடிய மற்ற செய்திகள், அது லைவ் ஃபுட்டேஜ், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் போஸ்ட் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் ரிலீஸ் ஆன வீடியோஸ் இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்போ இதுக்கு பின்னாடி ரஷ்யா வேற ஒன்று பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது. அந்த இடத்துல இம்பாக்ட் ஏற்படுத்தினது ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் கிடையாது, மொத்தம் மூணு ஆப்ஜெக்ட் அதோட இம்பாக்டை கரெக்டாக அந்த ஒரு ஃப்ளோரில் அடிச்சிருக்கு. முதல்ல ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் ஆனது நடக்குது. இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்னால அந்த இடத்துல மேஜராக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அந்த விண்டோவை பெனட்ரேட் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன பிளாஸ்ட் ஆனது ஏற்படுது. இரண்டாவது ட்ரோன் ஸ்ட்ரைக்ன்றதும் எக்ஸாக்டா அதே ஒரு பொசிஷனை நோக்கி நடத்தப்படுது. இதுல கொஞ்சம் ஃபயர் பால்ன்றது அந்த இடத்துல அந்த வெடிப்புனால ஏற்பட்ட ஃபயர் பால்ன்றது இன்னும் கொஞ்சம் மேசிவா எடுக்குது. இது வரைக்கும் அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதுக்கப்புறம் நடந்திருக்கிறதா அந்த முக்கியமான ஒரு மெசேஜ். ஆக்சுவலா ரஷ்யா இதுல இஸ்காந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்ததான் சொல்லியிருக்காங்க. இஸ்காந்தர் ஏவுகணைகளுக்கும் இந்த ட்ரோன் தாக்குதலுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கனெக்ஷன் ஆனது இருக்கு. அது நார்மலா இந்த செய்தி வந்தப்போ இல்லை இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களை அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி அதை பத்தி தேடுறதுக்கு முன்னாடி எனக்குமே அதை பத்தி பெருசா ஐடியா கிடையாது. ஆனா தேடி பார்க்குறப்ப தான் இந்த அளவுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி இருக்கு. இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் நடத்திருக்காங்கல்ல, இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் நடத்தினால எந்த பிரச்சனையும் இல்லப்பா. ஆனா ரஷ்யா இதுல ஃபுல்லி லோடட் இஸ்காந்தரை பயன்படுத்தல. அதோட மேக்ஸிமம் வார்ஹெட்ன்றது முந்நூறு கிலோவுக்கு மேல, அதாவது நார்மலா இஸ்கந்தர் எம் வேரியன்ட்ல அதனால கேரி பண்ண முடியும். வார்ஹெட் கம்மியா இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் ஒரு டம்மி மிசைல் அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டம்மி மிசைலை பயன்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த இஸ்கந்தர்ல இன்ஃப்ராரெட் சர்ச்சிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. அதாவது நீங்க வந்து இந்த இஸ்கந்தர் மிசைல் லான்ச் பண்ணிட்டீங்கன்னா அது டிஜிட்டல் சிக்னலை ப்ராசஸ் பண்ணி அந்த இடத்த போய் ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அத்தனை விதமான ரேடார் ஜாமிங், ரேடார் எமிஷனை நீங்க பிளாக் பண்ணிட்டனாலும் கீழே இருந்து வரக்கூடிய அந்த ஹீட் சிக்னேச்சர்ஸை பயன்படுத்தி இந்த ஒரு மிசைல்னால அந்த இடத்துல போய் அட்டாக் பண்ண முடியும். முதல் இரண்டு ட்ரோன்கள் அந்த இடத்துல ஏற்படுத்திய இம்பாக்ட்ல ப்ரொடியூஸ் ஆன அந்த ஹீட் எனர்ஜி, அங்கிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஹீட் சிக்னேச்சர்ஸை இந்த இன்ஃப்ராரெட் சென்சார்ஸ் மூலயமா கேப்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாக்டா அந்த பாயிண்ட்டை போயிட்டு அடிச்சிருக்காங்க. அந்த ட்ரோன்கள் மூலயமா வெளிப்பட்ட அந்த இன்ஃப்ராரெட் சிக்னேச்சர்ஸ், அந்த வெப்ப அலைகளை உணர்ந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இஸ்கந்தர் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட அக்யூரசி, ஹையஸ்ட் அக்யூரசின்றது மூணுல இருந்து ஒரு மீட்டருக்குள்ள, ஒரு பத்து அடியில இருந்து பதினோரு அடி தள்ளி அந்த மிசைல் விழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க எக்ஸாக்டா ஒரு பாயிண்ட் அடிக்கிறீங்க, அதுவும் பில்டிங்ல. இப்ப இஸ்ரேல் வந்து காசாவில் நடத்துற ஸ்ட்ரைக், லெபனான்ல நடத்துற ஸ்ட்ரைக்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர்ல இந்த ரூமை நாங்கள் குறி வச்சு அடிப்போன்ற அளவுக்கு அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு அவங்க பயன்படுத்துறதுலாம் க்ரூஸ் ஏவுகணைகளா இருக்கும். க்ரூஸ் ஏவுகணைகளோட அக்யூரசின்றது வித்தின் அடிகள் மட்டும்தான். ஒரு மீட்டரை கம்மியாக விட அக்யூரசி இருக்கக்கூடிய ஏவுகணைகளானது இப்போ இருக்கு. ஆனால் ரஷ்யா இந்த இஸ்கந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்துறப்போ நீங்க ஒரு பில்டிங்ல ரூம் நம்பர் ஒன்னுல அது வேணும்னு நீங்க ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னா அது ஒன்ல விழறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனால் அதை விட அதிகப்படியான சான்ஸ் ரூம் நம்பர் ரெண்டு, ரூம் நம்பர் மூணுல விழறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த இன்ஃப்ராரெட் மோட அதை ஆக்டிவேட் பண்ணாதான் அந்த ஹீட் சிக்னேச்சர்ஸை கேப்சர் பண்ணி கரெக்டாக எந்த இடத்துல இருந்து அந்த வெப்பம் வருதோ அது மேலே போயிட்டு இந்த ஏவுகணையானது விழும். ஸோ அந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் ஏற்படுத்தின இம்பாக்ட், அதன் மூலியமா ஏற்படக்கூடிய அந்த வெப்ப அலைகளை உணர்ந்து அந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் நடந்த அடுத்த சில நிமிஷங்கள்ல இந்த மிசைல் அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை நீங்க ஒன்னொன்னா தேடி பார்க்குறப்போ இல்லை அதாவது சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேடி பார்க்குறப்போ ரஷ்யா பிளான் பண்ணி இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. அவங்க இஸ்கந்தர் மிசைலை அதில் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், இல்லை அந்த டேமேஜ் அந்த பில்டிங்க்கு வந்து ஒரு ஹெவி டேமேஜ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணியிருக்கிறதுக்கான அந்த ஒரு அவசியமே இருந்திருக்காது. ஆனால் லிமிடெட் ஸ்ட்ரைக்காக இருக்கணும். நம்ம ஃபயர் பண்ண போகிறது ஒரு வார்னிங் ஷாட் மாதிரி தான். இந்த வார்னிங் ஷாட் கான்செப்டை எப்போ யூஸ் பண்ணுவோம்னா, நான் கேப்பபிளானவன், அது எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும். ஆனால் நான் இது வரைக்கும் இதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் இருக்குது. உன்னோட டார்கெட்ஸ் எங்கெங்க இருக்குது, உன்னோட ஸ்ட்ராட்டஜியில் நீ என்னென்ன லூப்ஹோலை விட்டு வச்சிருக்க, நான் இன்னும் உன்னோட பில்டிங்ஸை குறிப்பாக சொல்லணும்னா இந்த இராணுவ தளவாடங்கள் சம்பந்தப்பட்ட அந்த இடத்த ஸ்ட்ரைக் பண்ணாமல் இருக்கேன், இல்லை உன்னோட அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட அந்த இடங்களை ஸ்ட்ரைக் பண்ணாமல் இருக்கேன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரீசன் இருக்கு, என்னால் அதை ஸ்ட்ரைக் பண்ண முடியும், என்கிட்ட அதுக்கான பொசிஷன்ஸ் இருக்கு, அதை ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு என்னால் முடியும், அதை ஸ்ட்ரைக் பண்ணாமல் நான் விட்டுருக்கேன்னா அதுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு ரீசன்ஸ் இருக்குன்றத சிம்பாலிக்காக இந்த இடத்துல காமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு இஸ்கந்தர் ஏவுகணைக்கு டைரக்டா தூக்கி மூணாவது ஃப்ளோர்ல அடிச்சிருக்க முடியும், நாலாவது ஃப்ளோர்ல அடிச்சிருக்க முடியும், அஞ்சாவது ஃப்ளோர்ல அடிச்சிருக்க முடியும். ஒரு இஸ்கந்தர் ஏவுகணையால அந்த பில்டிங்கை ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஃபோர்ட்டிஃபைடு, சோவியத் காலத்தில் கட்டப்பட்ட ஹெவி பங்கர் சிஸ்டமும் கொண்ட ஒரு அமைப்பு. அதில் எப்படி சொல்றது, dummy wall, dummy rooms, explosion proof வால்ஸ்ன்றது அதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் வந்து அது மூலயமா உள்ள ஹீட் எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றதே ஒரு ஏவுகணையால் ஏற்படக்கூடிய அந்த வெப்ப அலைகளை உள்ள அனுப்புறது சாதாரணமான விஷயம் கிடையாது. நீங்கள் அந்த பில்டிங் அழிக்கணும்னா தொடர்ந்து ரெண்டுல இருந்து மூணு ஏவுகணைகளை ஒரே பாயிண்ட்ல அடிக்கணும். அப்பதான் அதை கொலாப்ஸ் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஃபோர்ட்டிஃபைட் ஸ்ட்ரக்சரை இந்த டம்மி மிசைலை வச்சு அடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இது மூலயமா ரஷ்யா சொல்ல வரக்கூடிய அந்த சிங்கிள் வார்த்தையும் அதுதான். நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, இந்த யுத்தத்தை வந்து இன்னும் எஸ்கலேட் பண்ண ஆரம்பிச்சுன்னா இது எல்லாமே என்னோட டார்கெட் லிஸ்ட்ல இருக்கு. டார்கெட் லிஸ்ட்ல இருக்குன்றதையும் தாண்டி என்னால் அதை ஸ்ட்ரைக் பண்ண முடியுன்றதை ரொம்பவே தெளிவாக காமிச்சிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு இப்போதான் அடிவயத்தில் புளியை கரைக்க ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நாள் ரஷ்யா என்ன ஒரு விஷயத்த பண்ணாமல் விட்டாங்களோ அதை இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் ரெசிடென்ஷியல் பில்டிங் அடிக்காம இருந்தவங்க இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இதை விட ஷார்ட்டஸ்ட் டைம் பீரியடில் ஒரு பயத்தை ரஷ்யாவால் உக்ரைனுக்கு இந்த இடத்துல ஏற்படுத்த முடியாது. அதை ரொம்பவே தெளிவாக காமிச்சிட்டாங்க. இது ஒரே ஒரு ஸ்ட்ரைக் மூலியமா. உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு இந்த டைமில் அவரோட ரியாக்ஷன் ஒன்றே ஒன்றா தான் இருக்கும். பேசாமல் அப்போவே தூங்கி இருக்கலாம், தேவையில்லாமல் இந்த யுத்தத்தை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது இவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை இந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.